السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی شرف المرسلین وعلا آلہی واصحابہی واتبائی کی آجمائی گنیت ترکم پر مدی ترکم ریئے بری اور گڑھیں سہو در گڑھیں اللہم اللہ جلال جلالہو தர்மதான் மாதத்தில் என்னென்ன நெற்கங்களை செய்தோமோ அனைத்தையும் அவனால் அங்கீகரிக்கப்பட்ட நல்வணக்கங்களாக நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கே கொள்வானாக அதற்கு கூடியாக ஐயான் சொர்க்கத்தை வாக்களித்தது போன்று அந்த ஐயானை பெறக்கூடிய நன்மக்களின் சோட்டத்தில் அல்லாம் நம்மை ஆக்கி ஆறுவானாக அருமையான மொழின்கள இன்னும் ஓதப்பட்ட வசனத்தில் அல்லாஹ் சொல்லுவான் وَأَلَّفَ بَيْنَ قُلُوبِهِمْ لَوْ أَنفَقْتَ مَا فِي الْأَرْضِ جَمِيعًا مَا أَلَّفْتَ بَيْنَ قُلُوبِهِمْ وَلَكِنَّ اللَّهَ أَلَّفَ بَيْنَهُمْ إِنَّهُ عَزِيزٌ حَكِيمٌ இந்த வசனத்துல அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படினா இரண்டு உள்ளங்களுக்கு மத்தியில் நாம் தான் ஒன்றுபடுத்துகிறோம் உங்களால் ஒன்றுபடுத்த முடிய இந்த உலகத்தையே நீங்கள் கொட்டி கொடுத்தாலும் இரண்டு உள்ளங்களை ஒன்று சேர்க்கிற ஆற்றல் எனக்கு மட்டும்தான் உண்டு என்பதை அல்லாஹ் ஜிலஜாலுவோ நமக்கு சொல்லி காட்டுறேன் பொதுவாக உள்ளத்தை பண்ணி சொல்லுவாங்க மனது குரங்கு போட்டுறேன்னு சொல்லுவாங்க ஏன்னா ம குர குரங்கு இருக்க மரத்தை ஒரு இடத்துல உட்கார இங்கிருந்து அங்கே தாவும் அங்கிருந்து இங்கேத்தாவும் சின்ன பசங்க சேட்டை பண்ணால் சொல்லுவாங்க குரங்கு சேட்டை பண்ணுறான்னு சொல்லுவாங்க ஏன்னா ஒரு இடத்துல உட்கார மாட்டான்னு சொல்லி அந்த கூட இருக்க அது ஒன்றும் தப்பு இல்லை குழந்த விளையாடினாதான் ஓடினாதான் ஓடுனாதான் ஆடினாதான் சேட்டை பண்ணாதான் அழகா இருக்குமே தவிர குழந்தைங்க ஆடல்னு வச்சுக்கோங்களேன் ஒரு இடத்துல அமைதியாக இருந்துச்சு அது பெரிய அமைத்தாப்பே இருக்கு வீட்டில் ரெண்டு பிள்ளைங்க இருப்பாங்க அப்பப்போ அடிச்சுக்குவாங்க கொஞ்சிக்குவாங்க எல்லாமே செஞ்சுக்குவாங்க அது அழகு ஒரு பையனுக்கு உடம்பு எல்லாம் படுத்துட்டான்னு வச்சுக்கங்களேன் உட்காந்துட்டான்னு வச்சுக்கோங்க தாய்க்கும் ஒன்று ஓடா அவனுக்கும் ஒன்று பிள்ளைங்க என்னாச்சோ ஏதாச்சோ பிள்ளைகிட்ட கேட்பாங்க என்னடா ஆச்சு ஏதாச்சும் கேட்பா ஒன்றுமே இல்லைன்னா டாக்டர் வந்து போயிருவான் என்ன காரணம் ஆடுன புள்ள ஆடாமல் உட்காந்துட்டு இருக்கானேன் ஓடுன புள்ள ஓடாமல் உட்காந்துட்டு இருக்கானே அப்படின்னு எதுக்கு சொல்லுவாரம் அப்படின்னா குழந்தைங்க சேட்டாப் பண்ணா கூட குரங்கு சேட்டாப் பண்றான் என்ன காரணம்னா சேட்டை ரொம்ப ஜாஸ்தியா போச்சுன்னா சொல்லுவாங்க குரங்கு இருக்கிற ஒரு மனத்துல சும்மா இருக்காங்க இங்கிருந்து அங்கக்காவும் அங்கிருந்து இங்க இருக்காவும் மரத்துல வாழைப்பூ கீழே அடிக்கும் என்னென்னமோ சேட்டை ஜீம் அந்த மாதிரி மனது ஒரு குரங்குன்னு பாக்கு ஒரு மனுஷே குரங்கு அப்படின்னா இரண்டு மனச ஒன்று சேர்க்கறது சாதாரண விஷயமா அம்மா அது அவனால் மட்டும்தான் முடியும் அதனால் கண்மணி முகம்மதன் சூடு தான் சட்டதாக இருப்பாங்க என்ன ஃபின் ஜசதி புமகாத்தும் உடம்புல ஒரு சதத்துண்டு இருக்குது இதான் சட்ஹத் சட்ஹத் குள்ளு அது சரியாயிருச்சின்னா உடலில் எல்லா பார்க்கும் சரியாயிடும் அது கெட்டு போய்விட்டால் வை ஃபசதத் ஃபசதத் குழு அது கெட்டு போச்சு எல்லாமே கெட்டு போயிடும் அப்படி சொல்லிட்டு சொன்னாங்க அல்லாஹ் வகியல் கல் அதுதான் உள்ளம் என்றார்கள் கண்மணி முகமது ரசூல்லாய் செல்லா உலக செல்லம் எப்போது உள்ளம் சீர் வருகிறதோ ரசூல்லா சொல்வாங்க கல்புல் மூமின் அரசுல்லா பூமியினுடைய உள்ளம் தான் அல்லாவின் சிம்மாசனம் என்று நபிகள் நாயக செல்லலாம் சொல்வார் இப்போ உள்ளம் பரிசுத்தம் ஆயிடுச்சு அப்படின்னா அங்கே அல்லா குடிகொள்ளக்கூடிய குடிலாக மாறுகிறது அந்த உள்ளம் சரியில்லை என்று சொன்னால் செய்தான் குடிகொள்ளும் இல்லமாக அது மாறிவிடுகிறது என்பதை பெருமானா சென்னதால் சொல்றார் ஒரு உள்ளத்துக்கே இவ்வளவு சேர்க்க அப்படின்னா ஒரு உள்ளத்து இன்னொரு உள்ளத்தை ஒன்று சேர்க்கிறது அப்படிங்கிறது சாதாரணம் இல்லை இந்த வசனம் ஏன் இறங்குச்சு அப்படின்னா மதினால ஹவுஸ் என்கிற ஒரு கோத்திரம் ஹசரத் என்ற கோத்திரம் இரண்டு கோத்திரத்தாரன் மத்தியில் கடுமையா சண்டை எந்த அளவுக்குன்னா என் அப்பா இப்படி உன் அப்பா இப்படி பெருமை பேசி பேசி தலைமுறை தலைமுறையா வெட்டிக்குவாங்க தலைமுறை தலைமுறையா கொலை செஞ்சுக்குவாங்க அப்படி ஒரு மோசமாக கிடந்த அந்த பாலடைஞ்ச உள்ளத்த அந்த இரண்டு சமூகத்தையும் அல்லாஹ் ஜெயலலிதாவுக்கு இஸ்லாம் என்கிற ஒரு புனித மார்க்கத்தை கொடுத்து அவங்களை ஒன்று சேர்ந்தான்ல அந்த நிகழ்வு அல்லாஹ் சொல்றான் அந்த இரண்டு உள்ளத்தை ஒன்று சேர்த்தது நான்தான் தான் உலகத்தையே கொண்டு கொடுக்காள் உங்களால் கொண்டு சேர்க்க முடியாது என்று சொல்லி அல்லாஹ் இல்லை இதனால் சொல்லி கேட்டுகிறான் இன்னொரு வருஷத்துக்கு அல்லாஹ் சும்மா வதுக்குனோ நேமத்தல்லாய் அழைக்கும் இது குருத்தும் ஆகதால் ஃப அல்லவ பயண புழுமிக்கும் ஃபஸ்ட் பகதும் நிரமத்தியவானா நீங்கள் ஒவ்வொரு ஆளும் உருவதால் நீங்கள் பிணக்காக இருந்து எதிரிளாக இருந்தபொழுது நாம் தான் உங்கள் உள்ளத்தை கொண்டுபடுத்தினோம் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சுவான் காரணம் மாலையை பார்த்தா எதிரியாருன்னா காலையை எழுதி பார்த்தா எல்லோரும் சகோதராக மாறிவிட்டார்கள் இந்த உள்ளத்தை ஒன்றுபடுத்தியது நான் தான் என்று அல்லாஹ் காட்டுகிறான் என்று சொன்னால் அருமையான மக்களே உள்ளத்தை ஒன்றுபடுத்தக்கூடிய சக்தி ஆற்றல் அல்லாஹ் மட்டுமே இருக்கிறது என்பதை இன்னொரு ஹதீஸ்ல பெருமானா சொல்லுவாங்க இன்னல் குழுவ வை இஸ்ப வைனி மீன் அசாபியா உ உள்ளம் இருக்கிற அல்லாவோட இரண்டு விரலுக்கு மத்தியில் இருக்குது அவன் இப்படி நினைச்சா இப்படி ஆக்குவான் இப்படி நினைச்சா இப்படி ஆக்குவான் அதனால பேரே கல்புக்கு பேரே அர்த்தம் கல்புக்கு உருளக்கூடியது மனம் மாறக்கூடியது அர்த்தம் அந்த உள்ளக்கு அல்லா தன்னுடைய இரண்டு விரலுக்கு மத்தியில் வச்சிருக்கான் இப்படி நினைச்சா இப்படி சாதகமாக்குவான் இப்படி நினைச்சா இப்படி பாதகமாக்கிடுவான் பார்த்தோம் இல்ல மகாராஷ்டிரால மிகப்பெரிய இஸ்லாத்தின் விரோதியாக இருந்த ஒருவர் செத்து போயிட்டார் அவர் தம்பி ஆட்சி வந்த பொழுது முஸ்லிம்களுக்கு என்ன காரணம் அப்படின்னா ரப்பு யாரை எந்த நேரத்தில் எப்படி மாத்துமானு சொல்ல முடியாது அப்போ அந்த மாற்றக்கூடிய ஆற்றல் யார் இருக்குன்னா அது அல்லாஹ் இருக்குது அப்படிங்கிற செய்தியை அல்லாவுக்கு வசனத்தை சொல்றான் அது மட்டும் அல்ல குடை யுத்தம் மிகப்பெரிய பொருள் இஸ்லாமியர்களுக்கு வெற்றி கிடைத்தது வெற்றி கிடைத்ததுன்னு சொன்னால் எதிரிகள் விட்டு போன பொருளுக்கு பேர் கனிமத்துன்னு சொல்வாங்க அவங்க ஆயுதம்லாம் கொண்டு வந்திருப்பாங்க பொருளாதாரம் கொண்டு வந்திருப்பாங்க சண்டை போடும் பொழுது தோல்வி யார் பெறுகிறார்களோ உயிரை காப்பாற்றுவதற்காக இந்த பொருள்லாம் போட்டு போயிடுவாங்க அப்படி போட்டுட்டு போன பொருள் கனிமத்து பொருள்னு சொல்லுவாங்க இந்த கனிமத்து பொருள் ஆரம்பத்தில் யாரும் சாப்பிடக்கூடாது அதை எடுத்து குவிச்சு வச்சுட்டோம் அப்படின்னா வானத்துக்கு நெருப்பு வரும் அது கரிசிட்டு போயிடும் அது வேஸ்ட்டாக போகுதில்ல அப்படிங்கறதுனால ரசுல் அல்லாடை கேட்டால் அல்லாடை கேட்டாங்க யா அல்லா கனிமத்து பொருள் இப்படி வேஸ்ட்டாக போகுதே வானம் திறந்து ஒரு நெருப்பு வந்து அப்படி கரிச்சுட்டு போகிறது என்ன புரோஜனம் இருக்குது என் மகத்துக்கு ஹலார ஆகிட்டா அவனுக்கு கேட்குறது மொழி தான் அல்லாஹ் கனிமத்து பொருளை நீங்கள் குண்டு கொள்ளலாம் என்று சொல்லி அனுபவித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி அல்லாஹ் சொன்னான் இந்த உணவுத்தில பார்த்தீங்கன்னா மழை போல் கனிமத்து பொருள் வந்துடுச்சு அளவுக்கு அப்படின்னா சகாபாக்கனு கேட்க நமக்கு எவ்வளோ கிடைக்கும் போது நமக்கு எவ்வளோ கிடைக்கும் போது அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கிற பொழுது வந்த பொருளை செல்லலாது அப்படியே வச்சுட்டு பதிமூணு நாள் கிட்டே போகணும் பொதுவாக ஒரு லட்டி ஒரு குவியல் இருக்கு வச்சுங்களேன் ஒரு நேரம் இருக்கும் இருக்குன்னு நினைப்பாங்க சரி பயன் முடிச்சவனு தருவாங்க தரல செலவாத்து முடிச்சுன்னு தருவாங்க தரல ஃபஜருக்கு தரும் என்ன வருமா இல்லையா ஏன்னா பொருள் வந்துருச்சு பார்வைக்கு வந்துருச்சு இது யாருக்குன்னு தெரியல எப்ப கொடுப்பாங்கன்னு தெரியல எப்போ தருவாங்க எதிர்பார்ப்பாங்களா இல்லையா நீங்கள் மழை போல கனிமன் பொருள் வந்துருக்குது சகாபாக்கு உள்ளதுல என்ன எப்போ தருவாங்க எப்போ பங்கு வைப்பாங்க எப்படி பங்கு வைப்பாங்க இப்படி ஓடிட்டு இருக்குது செல்லலாம் பதிமூணு நாளாக அந்த பொருளை வச்சுட்டு கிட்டே போகல பதிமூணு நாள் கழிச்சு போய் செல்லல்லா உலக பங்கு போடுறாங்க பங்கு போடும்போது நடிச்சுடாங்க அப்படின்னா செல்லல்லாஹ் உலகில் சில குறிப்பிட்ட சகாபாக்களுக்கு அதாவது புதிதாக இஸ்லாத்துக்கு வந்த அபு சுத்தியானுடன் ஹர் ரதி அல்லாஹும் அவங்களுக்கு நூறு ஒட்டகம் கொடுக்குறாங்க நூறு ஒட்டகளை யோசிச்சு பாருங்கள் சைதாப்படியில் நூறு ஒட்டகம் வந்தால் இந்தியாவை திரும்பி பார்க்கும் என்னடா ஒரு ஒட்டகே ஊரை திரும்பி பார்க்குதுன்னா நூறு உடனே திரும்பி பார்க்குமா இல்லையா இப்போ சுஃபியான் ஹர்மரதி அல்லாதவனுக்கு நூறு உடையரை சொல்லா கொடுத்தாங்க அபா சுஃபியான் ஹாரிஸ் அவங்களுக்கு ஒரு நூறு உடையை கொடுத்தாங்க அக்கரவர் ஹாபிஸ் அதிக இல்லாதவனுக்கு நூறு உடையை கொடுத்தாங்க இப்படி நூறு நூறாக பங்கு வைக்கிறாங்க ஆனால் சாபாக்க நிறையா இருக்கிறாங்க இப்போ நூறு நூறாக பங்கு வச்சா மற்ற சாபாக்கள் வேணுமா இல்லையா மனசுக்குள்ள ஓட்டோ என்ன ஓட்டோன்னா நிறைய சூழ்நிலை இப்படி பங்கு போடுறாங்களே அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு புழுக்கம் இருக்கதான் செய்யுது இப்போ அழைச்சிருக்காங்கன்னா மதினத்து சாபங்கள் நினைக்கிறாங்க சல்லதாசம் மக்கள் ஒரு மக்களுக்கா அள்ளி கொடுக்குறாங்களே நூறு ஊட்டகம் நூறு ஊட்டகமா கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரியை பேச ஆரம்பிச்சுட்டாங்க இது ரசூல்ல செய்தி வருது நபிகள் நாய் சல்லதா அவர்கள் மதினத்து மக்கள் எல்லாம் சொன்னாங்க நீங்கள் வழி இருந்த பொழுது உங்களுக்கு நான் நேர்கள் வழி காட்டவில்லையா நீங்கள் ஏழையாக இருந்த பொழுது உங்களை நான் செல்வந்தராக்கவில்லையா உங்கள் உள்ளங்கள் பிரிந்து கிடந்த பொழுது நாங்கள் ஒன்று உங்களை ஒன்று சேர்க்கவில்லையா என்று சொன்ன பொழுது சகாபாக்கள் அப்படியே உச்சத்திறந்தவங்க கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறாங்க குறைஞ்சிட்டு நீங்கள் வேணால் இப்படி கேட்கலாம் வெளியூர் வந்த பொழுது உங்களுக்கு நான் உதவி செய்யலையா நீங்கள் எல்லாத்தையும் விட்டு வந்த பொழுது உங்களுக்கு நாங்கள் பொருளாதாரம் தரலையா அப்படி ரசூலாக இருக்க மதினத்து மக்கள் கேட்க கேட்கற மாதிரி நீங்க இப்படி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அந்த மக்கத்து மக்கள் எல்லாம் வெறும் பொருளை தான் கொண்டு போகிறீர்கள் நீங்கள் முகமது ரசூலாவே கொண்டு போகிறீர்கள் உங்களுக்கு முகமது ரசூல் வேண்டுமா பொருள் வேண்டுமா என்று சொல்லும் பொழுது சஹாபாக்கள் திரும்பி தேர்ந்து அழக ஆரம்பித்து விட்டார்கள் யார் சொல்லலா நீங்கள் தான் எங்களுக்கு வேண்டும் என்று சொல்லி அந்த கொடுப்புல கிடைக்காத பொருளை கூட நபி கிடைத்ததால் எங்களுக்கு இதுவெல்லாம் தேவைகள் என்று சொல்லி பொருந்து கொண்டார்கள் என்கிற செய்தியை இங்க அல்லாஹ் சொல்லி காமிக்கலாம் எதுக்கு சொல்லுகிறோம் அப்படின்னா அந்த பொருள் கிடைக்கல உடனே மனசுக்குள்ள புழுக்கத்தை நபிகள் சென்றதா எப்படி செய்யறாங்க அப்படின்னா ஒருவருக்கு ஒருவர் அண்ணன் தம்பியா ஆக்கி உள்ளத்தை ஒன்றுபடுத்தி பெருமான சென்றவர்கள் காமிக்கிறார் என்று சொன்னால் அருமையான மக்களே உள்ளத்தை ஒன்றுபடுத்தக்கூடிய ஆற்றல் அல்லாஹ் நான் பார்க்கறோம் இல்லை கணவன் மனைவி ஆகறதுக்கு முன்னால யாரோ நம்ம யாரோ உட்காந்துருந்தோம் அவ அடிவாக்கும் போது அடி வாங்குறா அப்படின்னு திருமணம் என்று பந்தம் வந்து விட்டால் அவளுக்கு காலம் உள்ளே குத்த குத்தப்போ இவர் ஆம் பார் அவர் அந்த பொம்பளைக்கு கொண்டாடிக்கு குத்தப்போ நினைச்சுவாரு பார் அவருக்கு குத்தி இருக்கும் இவர் என்று டக்குன்னு புரிவார் ஏன்னா

நபிகன் நாயின் செல்லலாம் அப்பப்பொழுது தன் உள்ளத்திற்கான குமா செய்வார்கள் என்று சொல்லி ஹதீஸ் வருகிறது என்று சொன்னால் அருண் மக்களே நாமும் உள்ளத்தை சுத்தப்படுத்த வேண்டும் உள்ளத்தை தருப்படுத்த வைக்க வேண்டும் அதே நேரத்தில் எல்லா மக்களும் நேசிப்பதற்கு அல்லாஹ் மேம்படுத்த சொல்வார்கள் யா மகபோபர் எல்லா மோமிகளும் நான் நேசிக்கக்கூடிய உள்ளமாக என் உள்ளத்தையும் வைப்பாயாக எல்லோரும் என்னை நேசிக்கக்கூடிய அவர் உள்ளத்திலும் என்னுடைய பிரியத்தை பொருள்வாயாக என்று சொல்லி சொல்லி மேன்மக்கள் துவாக்கு செய்து காப்பார்கள் அதுபோல நாம் உலகத்தில் வாழுகிற காலத்தில் உள்ளம் என்பது இறைவன் கையில் இருக்கிறது அந்த இறைவன் கையில் இருக்கக்கூடிய உள்ளத்தை இறைவா என் உள்ளத்தை உன் சத்திய பாதையின் மீதும் உன்னுடைய வணங்குவதன் மீதும் இஸ்லாத்தின் மீதும் ஈமான் மீதும் நிலைப்படுத்துவாய் அந்த துவாம் கேட்க வேண்டும் என்று நபிகள் நாயும் செல்லதாக சொல்லித் தருகிறார்கள் எல்லாம் அல்லாஹ் எதிராகவும் நம் உள்ளத்தை கடைசி வரைக்கும் ஈமான நிலையத்திற்கு செய்து இந்த உலகத்தை விட்டு பிரிகிற பொழுது முகமது ரசோல்லா என்ற களிமாவை ஒழிந்து ஜன்னத்தில் பிரதோஷை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனுமா மரணிக்கக்கூடிய நல்ல தூப்பிக்கினை எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் வழங்கியவானாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு Sallallahu alaihi wa sallam Sallallahu alaihi wa Oh. a